தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியை தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான I P Senthilkumar அறிவுரையின்படி திண்டுக்கல் நிலக்கோட்டை திமுக ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் வழிகாட்டுதலின்படி கொங்கப்பட்டி கிராமத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் நெடுமாறன், ஒன்றிய நிர்வாகிகளான தியாகு, அமாவாசை, முத்து உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சரிங்க.
அப்புறம் மழை மழைன்னு எல்லாரும் வாங்கிருங்க.
ஆ.
ஏய், கையில முடிச்சதை விடுங்கம்மா. எல்லாத்துக்கும் இருக்கு, வாங்கிக்கங்க. அங்க போங்க, எல்லாரும் அங்க போங்க.